Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். எல்லாருக்கும் நோன்பு எப்படி போயிட்டுருக்கு? ரொம்ப வெயிலாக இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. இன்ஷால்லா நோன்பு திறந்ததுக்கப்புறம் நிறைய தண்ணி குடிங்க. ரொம்ப ஆர்டிஃபிஷியல் ஜூஸ்லாம் எடுத்துக்காதீங்க, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், பிறை பார்த்தாச்சு, ரமலான் வந்தாச்சு, அவ்வளோ சந்தோஷம். அன்றைக்கே வந்து திராவியாவுக்கு கிளம்பியாச்சு. திராவியா நல்ல விதமாக தொழுதுட்டு அங்கேயே வந்து டீ கொடுத்துட்டு அப்புறம் சிரானி கொடுப்பாங்க, பிஸ்கெட்டு பூரியா அந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நோன்பு வந்தாச்சுன்னாவே வந்து சின்ன வயசுலலாம் வந்து திராவியா போகிறது தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். புது புது ட்ரெஸ் இருக்கிறதுலே புது புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு நல்லா ஜாலியாக ச அரட்டை அடிச்சிக்கிட்டு இருக்கிறது தான் ஞாபகம் வரும். அப்புறம் அடல்ட் ஆக ஆக அதோடைய இபாதத்து, அமல்கள், அதோடைய நன்மை தன்மை எல்லாம் தெரிஞ்சு ரொம்ப இபாதத்தாக மாறியாச்சு. எல்லாருமே அப்படி தான் இருந்திருப்போம். அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு நியர்லி வரதுக்கே வந்து ஒரு பத்தரை மணி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து தான் நான் வந்து சஹருக்கு உண்டான சாப்பாடு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஜஸ்ட்டு வந்து ஒயிட் ரைஸும் கோழியானம் தான் வைக்கலான்ட்டு. கோழியானம் வந்து ரொம்ப ஹெவியான மசாலா கொடு கொடுத்து செய்யாமல் கொஞ்சம் லைட்டு மசாலாவே கொடுத்து செய்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஏமா கிஸ்மிஸ் ஏற்கனவே தான் இருக்குல்ல.
அதுக்கிடையில வாங்கிட்டு வந்த நட்ஸு அது எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணினேன். ஏன்னா வந்து நான் சொன்னது ஒன்றா இருக்கும், வாங்கிட்டு வந்தது ஒன்றா இருக்கும் எப்போதுமே. அதே மாதிரி தான் கிஸ்மிஸ்ஸே நான் சொல்லவே இல்லை. ஆல்ரெடி நிறைய கிஸ்மிஸ் வீட்டில் இருக்குது, ஆனால் கிஸ்மிஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த டேட்ஸ் நான் சொல்லவே இல்லை, இந்த டேட்ஸ் மாற்றி வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு தான் செக் பண்ணுறது. அதே மாதிரி வழக்கம் போல் கரெக்டாக தப்பாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆணத்தை வந்து தாளித்து விட்டுட்டேன். தாளித்து விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஒரு மூணு மணி அளவுக்கு எழுந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட உட்காந்தாச்சு. சாப்பாடு வந்து வெறும் கோழியானம், அதுக்கப்புறம் பொரி பொரிச்சிக்கிட்டேன். ஃப்ரை கூட பண்ணலை, நான் சிக்கன் ஃப்ரை கூட பண்ணல, வேணான்னு சொல்லிட்டாங்க. ஏப்பம் வரும்போது ஃபஸ்ட் டேவே வந்து ரொம்ப இதாக இருக்கும், அதனால் வேணான்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்து சஹர் செஞ்சுட்டு எல்லாம் வந்து படுத்தாச்சு. ஃபஜர் தொழுதுட்டு அதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணி போல் எந்திரிச்சு பாக்கி வாங்கிட்டு வந்த சாமான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு நான் பிசினை தான் ஊற போட்டிருந்தேன். ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வேலை பார்த்தேன். ஃபஸ்ட்டு காலையிலே வந்து நான் பிசின் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் கடப்பாசியும் வந்து நான் செஞ்சு வச்சுட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும். அதனால் வந்து அந்த ரெண்டு வேலையுமே நான் காலையிலே பார்த்து வச்சுட்டேன் எந்திரிச்ச உடனே. அதுக்கப்புறம் மற்ற வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இஃப்தாருக்கு தேவையான கொஞ்சம் ஸ்டஃபிங்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அன்றைக்கி வந்து நான் பூரியாக தான் செய்யலான்ட்டு இருந்தேன். அதனால் அந்த ஸ்டஃபிங் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து நான் நன்னாரி சர்பத்தும் கரைச்சி வச்சுட்டேன். அப்போ தான் வந்து லைட்டாக கூலிங்காக இருக்கும், ரொம்ப ஹெவியாக கூலிங்காக இல்லாமல். சுகர் வந்து எப்போதுமே டைல்யூட் ஆக கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் எப்போதுமே மிக்சியில் போட்டு அடிச்சிடுவேன். அதே மாதிரி அன்றைக்கி செஞ்சுட்டு கரைச்சி வச்சுட்டு சப்ஜா நான் லேட்டாக தான் நான் கரைப்பேன். அதனால் நான் கொஞ்சோண்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஊற போட்டுட்டு அதை அப்படியே எடுத்து அதை கூட நான் கரைச்சி வச்சுருவேன். அப்புறம் ரெண்டு பரோட்டா இருந்துச்சு, அதை வந்து வச்சு கொத்து பரோட்டா பண்ணிடலான்னு சொல்லிட்டு அப்படியே கொத்து பரோட்டாவும் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து நான் சமோசா பண்ணியிருந்தேன். சமோசா வீடியோ வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. அது வந்து நம்ம ஷீட்டே வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி அதில் வந்து நம்ம பண்ணுற மாதிரி தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பட் இது வந்து நான் நான் ஷீட் வந்து நான் வெளியில் தான் வாங்கிக்கிட்டேன். அது வந்து ஷீட் பண்ண எனக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் நான் வெளியில் வாங்கிக்கிட்டேன். ஆனால் வந்து ஷீட் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு வேணுங்கிற ஷேப்புக்கு வச்சுக்கலாம். பட் கடையில் வாங்கும்போது அந்த குறிப்பிட்ட ஷேப்பு தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா அகலமான ஸ்கொயர் ஷேப்லேயும் இருக்குது. பட் அது வந்து எனக்கு ரொம்ப ரோல் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அதனால் நான் மேக்ஸிமம் நான் வீட்டில் தான் ப்ரிப்பேர் பண்ணிக்குவேன். பட் இந்த வாட்டி நான் வந்து கடையில் வாங்கிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து கஞ்சி வந்து நான் பள்ளிவாசலில் வாங்கின கஞ்சி. எங்கள் வீட்டு இஃப்தார் மெனு வந்து ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. ஏன்னா நோம்பு திறந்துட்டு எதுவுமே அவ்வளோவா சாப்பிட வராது. ஸோ உடல் ஹீட்டை தணிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு கண்டிப்பாக ரெசிபீஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் கிறிஸ்பியாக ஏதாவது ரெசிபி இருக்கும். அவ்வளோதான். இதோட இந்த vlog முடியுது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.